நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC update பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் கிளாஸஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அலகு 7ல் அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் இன்னா 40. ஓகேங்களா? புக் சோர்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நம்ம எப்பவும் ரெஃபர் பண்ணுற மாதிரி தேவிரா புத்தகத்துலேருந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ரெஃபர் பண்ணியிருக்கோம். இல்லை, அது எல்லாத்தையும் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஷினும் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த டாப்பிக்கு புக்கில் சோர்ஸ் இல்லை, ஒரே இடத்துல சிறப்பு தமிழ் புத்தகத்தில் மட்டும்தான் டேட்டா இருக்குது. ஓகேங்களா? அதுவும் பாடெல்லாம் கொடுக்கல, ஜஸ்ட்டு இன்னா 40 பற்றின டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம் இது எல்லாத்துக்கும் வீடியோ போட்டுட்டோம். பார்க்காத நண்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இன்னும் சிறுபஞ்ச மூலம் ஏலாதி ஔவையார் பாடல்கள் இந்த 3 டாப்பிக்கும் இன்று அல்லது நாளைக்குள்ளே முடிச்சுட்டு, இன்றைக்கி முடியாது நாளைக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டா புதன்கிழமை, ஓகேங்களா, வர புதன்கிழமை இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகளுக்கு டெஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? வர புதன்கிழமை டெஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இதுக்கான சோர்ஸ் கேட்குறீங்க, எல்லாம் PDF கேட்குறீங்க. நான் என்ன நினச்சேன்னா இருக்கிற அறநூல்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மொத்தமாக சோர்ஸ் கொடுத்துடலான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். நான் செவ்வாய்க்கிழமை இல்லை நாளைக்கு ஈவினிங்கே கூட இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகளை எல்லா டாப்பிக்குமான பிடிஎஃபை நம்ம டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்களில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்னா 40. ஓகேங்களா? இந்த இன்னா 40ஓட ஆசிரியர் யார்? ஓகேங்களா? சிம்பிளான டேட்டா தான், கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா புக்கில் சோர்ஸ் இல்லை. ஓகேங்களா? இன்னா 40ஓட ஆசிரியர் யாருன்னா கபிலர். அடுத்ததாக நா 40. ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் நம்ம இன்னா 40 பற்றினா முக்கியமான டேட்டா கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நா 40, நா 40 என்று அழைக்கப்படும் 4 நூல்களான இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவிழி 40. மொத்தமாக நா 40ல் 4 நூல்கள் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று இன்னா 40, இன்னொன்று இனியவை 40. ஓகேங்களா? இன்னொன்று இனியவை 40, இன்னொன்று கார் 40, இன்னொன்று களவிழி 40. ஓகேங்களா? மொத்தமாக நா 40னா 4 நூல்கள் இருக்குது. இதில் முதல் 2 நூல்கள், அவற்றுள் முறையே முதல் 2 அறநூல்கள். நம்ம அறநூல்கள் டாபிக் தான் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னா 40 மட்டும்தான் நம்ம சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் இனியவை 40ம் அறநூல் தான். ஓகேங்களா? இதில் கார் 40, கார் 40 என்பது அகநூல். ஓகேங்களா? அகம் புறம்னு பிரிப்போம்ல, அதில் அகம் சார்ந்த நூல் இந்த கார் 40. களவிழி 40 புறம் சார்ந்த நூல். ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேட்ச் the ஃபாலோயிங்லையோ ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லையோ கேட்கலாம். ஓகேங்களா? இன்னா 40, இனியவை 40 அறநூல்கள். நா 40 மொத்தமாக 4 நூல்கள் இருக்குது. அதில் இன்னா 40, இனியவை 40 அறநூல், கார் 40 அகம் சார்ந்த நூல், களவழி 40 புறம் சார்ந்த நூல். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த டேட்டா மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் கூற்று காரணத்தில் கேட்டால் நமக்கு அங்கே யூஸ் ஆகும்.
ஓகேங்களா? இப்போ நம்ம இன்னா 40க்கு வருவோம். இன்னது துன்பம் தரும் என்று கூறும் 40 வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா 40. ஓகேங்களா? இதெல்லாம் துன்பம் தரும் அப்படின்னு சொல்கிற 40 வெண்பாக்களால் ஆன நூல். ஓகேங்களா? அப்போ இன்னா 40ல் எத்தனை வெண்பாக்கள் உள்ளதுன்னா 40 வெண்பாக்கள். எத்தனை பாடல்கள்? 40 வெண்பாவாலான பாடல்கள் உள்ளது. ஓகேங்களா? அப்போது 40 வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா 40. இதோட ஆசிரியர், இந்நூலின் ஆசிரியர் கபிலர். ஓகேங்களா? இது இன்னா 40. ஓகேங்களா? ஜஸ்ட் இனியவை 40 யார் எழுதுனாங்க அப்படின்றத மட்டும் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னது இன்னது இன்பம் தரும் இன்பம் பயக்கும் என 40 வெண்பாக்களால் ஆன நூல் ஆன பூதஞ்சேந்தரனால் பாடப்பட்ட நூல் தான் இந்த இனியவை 40. ஓகேங்களா? நம்ம சிலபஸில் இன்னா 40 மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட்டு இனியவை 40 யார் எழுதுனாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா வேறு என்னன்னு பார்த்தோன்னா தேவேரா புத்தகம். நம்ம எப்பவும் பார்க்குற தேவீரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸ் இதுலேயுமே ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது இன்னா 40க்கு. பாருங்கள், இன்னா 40 ஆசிரியர் யார்? கபிலர். இவர் ஒரு சைவர். ஓகேங்களா? அடுத்ததா இவருடைய காலம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இன்னா 40ஓட ஆசிரியர் கபிலர். மொத்த பாடல்கள் 40. இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. இதையும் கேள்விகள் கேட்கலாம். இன்னா 40இன் 40 பாடல்களும் எந்த வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு கேட்கலாம். ஆன்சர் என்ன? இன்னிசை வெண்பா. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது? சிம்பிளாக இதை கேட்டுட்டு போயிடலாம். துன்பம், இதுலேயும் அதே தான் சொல்லியிருப்பாங்க. இன்னது துன்பம் தரும் என்றும் கூறும் 40 வெண்பாக்களான நூல் அப்படின்னு புத்தகத்தில் இருக்குது. இதில் பாருங்க, துன்பம் கொடுக்கும் செயல்களை, ஓகேங்களா, இதெல்லாம் செஞ்சால் துன்பம் தரும் அப்படின்ற செயல்களை வந்து தொகுத்து கூறுற நூல் எதுனா அறநூல்களில் இன்னா 40. ஓகேங்களா? மொத்தம் 164 இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லிமிட்டடாக தான் சோர்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்தும் கேள்விகள் வரலாம். ஏன்னா புத்தகத்தில் லிமிட்டட் சோர்ஸ் இருக்கிறதால அவுட் சோர்ஸ்லேருந்தும் கேட்கலாம். பாருங்கள், இன்ன செயல்கள், ஓகேங்களா, மொத்தம் இன்னா செயல்கள், ஓகேங்களா, இந்த செயல்லாம் தவறான செயல்னு 164 செயல்களை பற்றி சொல்லியிருக்காங்க இந்த இன்னா 40இல். ஓகேங்களா? இருக்கிறதே ஒரு 5 பாயிண்ட் தான். ஆசிரியர் கபிலர், 4ஆம் நூற்றாண்டு, இவர் ஒரு சைவர். ஓகேங்களா? மொத்த பாடல்கள் 40, இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். ஓகேங்களா? 164 இன்னா செயல்களை பற்றி கூறுது இந்த நூல். ஓகேங்களா? அடுத்ததான் மேற்கோள்கள், சில மேற்கோள்கள் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. கேட்குறது கொஞ்சம் ரேர் தான், பட் இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க ஒரு டைம். அடுத்ததாக பாருங்கள், கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்குது இன்னா 40. இன்னா 40இல் கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 பாடல்கள் உள்ளன. அப்போது 40 + 1. ஓகேங்களா? கடவுள் வாழ்த்து ஒரு பாடல், அது இல்லாமல் 40 வெண்பாக்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்களை கொண்டு ஒவ்வொன்றையும் இன்னா என எடுத்து கூறுதலின் இன்னா 40 என பெயர் பெற்றது. ஓகேங்களா? இதெல்லாம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? தீய செயல்களை செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு பாடலையும் 4 கருத்துக்களை சொல்லுது. ஓகேங்களா? அடுத்ததாக இந்நூலை இயற்றியவர் கபிலதேவர். இந்த மாதிரியும் கபிலருக்கு பதில் கபில தேவர்னு கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இவங்க வேறு ஏதாச்சும் ஒரு புக்கை ரெஃபர் பண்ணி கூட இந்த டேட்டாஸ் எடுத்துக்கலாம். நம்ம மேக்ஸிமம் கபிலர்னே ஞாபகம் வச்சுக்கோங்க. கபில தேவர்னு ஏதாச்சும் ஆப்ஷன் கொடுத்துருந்தால், சப்போஸ் கபிலர் அல்லாமல் கபில தேவர்னு கொடுத்துருந்தா அதையும் ஆன்சராக போடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக ஆசிரியர் தமது கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை குறித்துள்ளார். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை குறித்து பாடப்பட்ட நூல் எது, அறநூல் எதுன்னு கேட்டால் இன்னா 40. இதனால் இவர் சமய பொது நோக்கு உடையவர் என என்ன இடம் உண்டு. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் புக் சோர்ஸு, அவ்வளோதான் தேவீரா புத்தகத்தில் இருக்கிற சோர்ஸும் அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது previous year question. Previous year கொஷினும் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாததை கூறுக. பெருமுத்திரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40. நமக்கு தேவை இதுதான். ஓகேங்களா? அறநூல்களில் கபிலர் பாடியது எதுன்னு பார்த்தோன்னா இன்னா 40. ஓகேங்களா? நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 அறக்கருத்துக்களை கொண்டு இயங்குவது. ஓகேங்களா? அடுத்ததாக அம்மை என்னும் மனப்பின், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இன்னும் நம்ம சிறுபஞ்ச மூலம்லாம் பார்க்கல. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நம்ம இப்போ பார்த்துருக்கிற தலைப்புக்கு பாருங்கள், கபிலர் பாடிய அறநூல் எது? இன்னா 40. கரெக்டாக இருக்குங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள், ஒரு மேட்ச் the following பொறுத்துக. அதில் இன்னா 40, இன்னா 40க்கு யார்? கபிலர். அப்போ சிக்கு 2 வரணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த டாபிக் லிமிட்டடாக தான், ப்ரீவியஸ் இயர் கொஷினும் லிமிட்டடாக இருக்குது, புக் சோர்ஸும் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கேருந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில், ஓகேங்களா, அடுத்த வீடியோ சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? அடுத்த டாபிக் சிறுபஞ்ச மூலம். இன்றைக்கி ஈவினிங் சிறுபஞ்ச மூலத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? ஏலாதி நாளைக்கு காலையில் பார்த்தோன்னா கூட ஔவையார் பாடல் நாளைக்கு ஈவினிங்கோட முடிஞ்சிடும். நாளைக்கு ஈவினிங் முடிஞ்சால் நாளைக்கு ஈவினிங்கே அறநூல்கள் தொடர்பான பிடிஎஃப், ஓகேங்களா, கம்பைல் பண்ணி அறநூல்கள் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு எல்லாமே அடங்கின மாதிரி ஒரே பிடிஎஃபாக சேனலில் அப்லோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.